அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் வந்து சாதிக், அல்லோதா இந்தியன் கார்பெண்டருடைய நிறுவனர். உங்களுக்கு எல்லாம் ஓரளவு பரிச்சயமான முகம்தான் நான். இருந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழர் ஓட்டுநர் சேவை மையம் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா, தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை நாம் வந்து மொழியால் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மொழியால் இன்றைக்கி வந்து நம்ம இருந்தாலும் கூட பிறப்பால் வந்து இந்தியன், மதத்தால் இஸ்லாமியனாக இருந்தால் கூட, இனத்தால் திராவிடனாக இருந்தால் கூட, மொழியால் வந்து நம்ம எல்லாம் தமிழன். அந்த மொழியால் வந்து இன்றைக்கி ஒன்று கூற ஒரு நிகழ்ச்சியாக வந்து வரக்கூடிய 31/1/2025 வேறு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வஃப்ரா பண்ண வீட்டில் மிக சிறப்பாக மிக பிரம்மாண்டமாக ஒரு 2-3 நிகழ்ச்சியை முப்பெரும் விழாவாக தமிழர் ஓட்டுநர் சேவை மையம் வந்து இதை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா, விஞ்ஞானம் இல்லை என்றால் நாளை விஞ்ஞான விந்தை இல்லை, விவசாயி இல்லை என்றால் நாளை விடியலே இல்லை என்ற நிலையை காலமே இதை பொய்யடா, இது காத்தடைச்ச பையடா எங்கும்போது வைத்தியர் ஏதாவது வையடா என்று சொல்லக்கூடிய அந்த விவசாயத்தை நாம் ஒரு போற்றக்கூடிய விதமாக அந்த விவசாயிகளை நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக அவரவர் மதத்துக்கு ஏற்ற திருவிழாக்கள் இருந்தாலும் கூட இஸ்லாமியர்களுக்கு பக்ரீத்தும் கிறிஸ்துவருக்கு கிறிஸ்துமஸும் ஒவ்வொரு மதத்தினருக்கு ஒவ்வொரு பண்டிகையும் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஒன்று கூடி கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை என்றால் அது தை திருநாள், பொங்கல் திருநாள். இந்த நிகழ்ச்சியை நம்ம வாழ்கிற மண் எதுவாக இருந்தாலும் ஆனால் இங்கே தமிழர்களாக கூடி ஒன்றா கொண்டாடக்கூடிய ஒரு அரிய அரிய வாய்ப்பை குவைத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர் ஓட்டுநர் சேவை மையம் ஏற்பாடுபடுத்தியிருக்கு. இந்த நிகழ்ச்சிகளை நானும் வந்து கலந்துக்கிறேன், நீங்கள் அவசியம் வந்து எல்லாரும் கலந்துங்க. அதாவது எல்லாரும் வந்து தமிழர்களால் ஒன்றுபட்டு நம்மளுடைய அதாவது பேசுகிற மொழி எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழன் என்று சொல்லடா தலைவன் என்று சொல்கிறாங்கிற மாதிரி எல்லாம் தமிழர்களாக அங்கே வந்து ஒன்று கூடும்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க.
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க.
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்க. என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.